நாம் பார்ப்பது, கேட்பது, சிந்திப்பது, உணர்வது இந்த முழு அனுபவத்திற்கும் பொறுப்பான ஒரு உறுப்பு இருக்கிறது. இது எண்பத்தி ஆறு பில்லியன் நட்சத்திரங்களை விட அதிக நரம்பணுக்களை கொண்ட கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நான்கு கிலோ எடையுள்ள நமது மூளையாகும். நாம் இப்போது பார்ப்பது உண்மையில் நடக்கும் நிகழ்வல்ல, மூளை நமக்காக உருவாக்கும் ஒரு மாயை மட்டுமே. Welcome to Ulagam three sixty world facts. இன்று மனித அறிவியலின் மிக உயர்ந்த ஆய்வுக்கூடமான மூளையின் கட்டமைப்பு மற்றும் அதன் நெகிழ்வுத்தன்மை என்ற முதல் இரண்டு மர்மங்களை உடைக்கப் போகிறோம். மனித மூளை என்பது பாதுகாப்பான எலும்பு அமைப்பிற்குள் இருக்கும் ஒரு சிக்கலான உறுப்பாகும். இது நம் உடலின் ஐந்து புலன்களான பார்வை, வாசனை, தொடு உணர்ச்சி, சுவை மற்றும் கேட்டல் மூலம் பெறப்படும் தகவல்களை கட்டுப்படுத்துகிறது. அடிப்படையில் மூளை இந்த தகவல்களை நாம் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் ஒருங்கிணைக்கிறது. மூளையும் தண்டுவடமும், அதாவது ஸ்பைனல் கார்டும் சேர்ந்து நம் உடலின் மத்திய நரம்பு மண்டலத்தை, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமை உருவாக்குகின்றன. மூளை ஒரு முக்கியமான உடல் உறுப்பு என்பதால் இது ஸ்கல் எனப்படும் தடித்த பாதுகாப்பான எலும்பிற்குள்ளும் மெனிஞ்சஸ் எனப்படும் மூன்று திசு அடுக்குகளுக்குள்ளும் பாதுகாக்கப்படுகிறது. மெனிஞ்சஸ் மூன்று திசு அடுக்குகளை கொண்டுள்ளது. அவை டியூரா மேட்டர், அரக்னாய்டு மற்றும் பயாமேட்டர். டியூரா மேட்டர் என்பது வெளிப்புற அடுக்கு தடிமனாகவும் கடினமாகவும் இருக்கும். இது தடித்த ஃபைப்ரஸ் திசுக்களால் ஆனது. அரக்னாய்டு என்பது நடு அடுக்கு, மெல்லியதாகவும் வெளிப்படையாகவும் இருக்கும். இதுவும் ஃபைப்ரஸ் திசுக்களால் ஆனது. பயாமேட்டர் என்பது உள்ளடுக்கு, மெல்லியதாகவும் இரத்த நாளங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். இது நேரடியாக மூளையின் மேற்பரப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. அரக்னாய்டுக்கும் பயாமேட்டருக்கும் இடையில் உள்ள காலி இடத்தில் செரிப்ரோஸ்பைனல் திரவம் எனப்படும் ஒரு சிறப்பு திரவம் உள்ளது. மேலும் மூளையின் ஆழமான குழிகளில் செரிப்ரோஸ்பைனல் திரவம் காணப்படுகிறது. மூளையில் மொத்தம் நான்கு வென்ட்ரிக்கிள்கள் உள்ளன. மேலும் இந்த திரவம் காயம் ஏற்படும் போது திண்டு போல, அதாவது ஒரு குஷன் போல செயல்பட்டு பாதுகாப்பை வழங்குகிறது. மனித மூளை இரண்டு வகையான செல்களால் ஆனது. அவை நரம்பு செல்கள் எனப்படும் நியூரான்ஸ் மற்றும் கிளையா செல்ஸ். நியூரான்ஸ் என்பது சுமார் நூறு பில்லியன் அளவில் உள்ளன. இது மின் மற்றும் ரசாயன சிக்னல்கள் மூலம் தகவலை பரிமாற்றுகின்றன. கிளையா செல்ஸ் என்பது நியூரான்களை விட அதிக எண்ணிக்கையில் உள்ளன. இவை நியூரான்களுக்கு ஊட்டச்சத்து, பாதுகாப்பு மற்றும் கட்டமைப்பு ஆதரவை வழங்குகின்றன. மூளை இரண்டு சமபாகங்களாக பிரிக்கப்பட்டால் இரண்டு வெவ்வேறு பகுதிகள் தோன்றும். அவை கிரே மேட்டர் மற்றும் ஒயிட் மேட்டர். கிரே மேட்டர் என்பது மூளையின் வெளிப்புற அடர் நிற பகுதி. இது நியூரான் செல் உடல்களால் ஆனது. இது தகவலை செயலாக்கி அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. வெள்ளை பொருள், அதாவது ஒயிட் மேட்டர் என்பது மூளையின் உட்புற வெளிர் நிற பகுதி. இது மயலினேட்டட் ஆக்சான்களால் ஆனது. இது செயலாக்கப்பட்ட தகவலை நரம்பு மண்டலத்தின் மற்ற பகுதிகளுக்கு பரிமாற்றம் செய்கிறது.
மூளையின் கட்டமைப்பு பிரிவுகளை பார்க்கலாம். மூன்று முக்கிய பிரிவுகளை கொண்டுள்ளது. முன்மூளை ஃபோர்பிரைன், நடுமூளை மிட்பிரைன் மற்றும் பின்மூளை ஹைன்பிரைன். இவை ஒவ்வொன்றும் பல துணை பகுதிகளை கொண்டுள்ளன. முன்மூளை. முன்மூளையில் செரிப்ரம், தலாமஸ், பிட்யூட்ரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, லிம்பிக் அமைப்பு மற்றும் ஆல்ஃபாக்டரி பல்ப் ஆகியவை காணப்படுகின்றன. செரிப்ரம் இது மூளையின் மிகப்பெரிய பகுதியாகும். இது மூளையின் மொத்த எடையில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதமாகும். மேலும் சிந்தனை, செயல்படுதல் போன்ற பெரும்பாலான உயர்வரிசை அறிவாற்றல் செயல்பாடுகளை செய்கிறது. அடுத்து அரைக்கோளங்கள் எனப்படும் ஹெமிஸ்பியர்ஸ். இது வலது மற்றும் இடது அரைக்கோளங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவை கார்பஸ் கலோசம் எனப்படும் நரம்பு இழைகளின் தடிமனான கற்றையால் இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு அரைக்கோளமும் உடலின் எதிர்பக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. இடது அரைக்கோளம் தர்க்க ரீதியான சிந்தனை, பகுப்பாய்வு செயலாக்கம் மற்றும் மொழி, பேச்சு, எழுதுதல் போன்றவற்றுடன் தொடர்புடையது. வலது அரைக்கோளம் படைப்பாற்றல், இடம் சார்ந்த திறன் அதாவது ஸ்பேஷியல் எபிலிட்டி, கலை மற்றும் இசைத்திறன்கள், காட்சி தகவல் விளக்கம் மற்றும் உணர்ச்சி செயலாக்கம் ஆகியவற்றில் அதிக ஈடுபாடு கொண்டது. செரிப்ரம் நான்கு முக்கிய பிரிவுகளாக அதாவது மடல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முன்மடல் ஃப்ரான்டல் லோப் பகுத்தறிதல், திட்டமிடல், தன்னார்வ இயக்கம் மற்றும் பேச்சு உற்பத்தி. பக்கமடல் பேரியட்டல் லோப் இது தொடுதல், வலி, சுவை போன்ற உணர்ச்சி தகவல்களை செயலாக்குகிறது. கீழ்மடல் டெம்போரல் லோப் செவிவழி தகவல், மொழியை புரிந்து கொள்வது மற்றும் நீண்ட கால நினைவுகளை உருவாக்குதல். பின்மடல் ஆக்குபிட்டல் லோப் கண்களிலிருந்து வரும் தகவல்களை விளக்கும் பார்வை செயலாக்கத்திற்கு பொறுப்பானது. டையென்சிஃபாலான் கட்டமைப்புகளை நாம் பார்க்கலாம். முதலில் தலாமஸ், நடுமூளைக்கு மேலே உள்ள ஒரு சிறிய முட்டை வடிவ அமைப்பு. இது ஒரு ரிலே நிலையம் போல செயல்படுகிறது. வாசனை தவிர அனைத்து புலன்களிலிருந்தும் வரும் உணர்ச்சி தகவலை பெற்று கார்டெக்ஸின் பொருத்தமான பகுதிகளுக்கு அனுப்பும். தூக்கம், விழிப்புணர்வு மற்றும் விழித்திருத்தல் ஆகியவற்றை கட்டுப்படுத்துகிறது. வலி சிக்னல்களை செயலாக்குவதிலும் ஈடுபடுகிறது. அடுத்தது ஹைப்போதலாமஸ். தலாமஸிற்கு கீழே உள்ள மிக முக்கியமான பகுதி. இது நரம்பு மண்டலத்தை பிட்யூட்ரி சுரப்பி வழியாக நாளமில்லா சுரப்பி மண்டலத்துடன் அதாவது எண்டோக்ரைன் சிஸ்டமுடன் இணைக்கிறது. வெப்பநிலை, பசி, தாகம், தூக்க விழிப்பு சுழற்சிகள் மற்றும் ஹார்மோன் வெளியீடுகளை ஒழுங்குபடுத்துகிறது. லிம்பிக் அமைப்பு இது செரிப்ரமின் கீழ் அமைந்துள்ள ஒரு சிக்கலான அமைப்பு. உணர்ச்சி, நடத்தை, ஊக்கம், நீண்டகால நினைவகம் மற்றும் வாசனை ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ளது. இதில் ஹிப்போகேம்பஸ், அமிக்டலா, சிங்குலேட் கைரஸ் மற்றும் ஆல்ஃபாக்டரி பல்ப் ஆகியவை அடங்கும்.
ஹிப்போகேம்பஸ் இது நினைவகம், கற்றல் மற்றும் உணர்ச்சிகளுக்கு இன்றியமையாதது. புதிய நினைவுகளை உணர்ச்சிகள் மற்றும் புலன்களுடன் இணைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் சேதம் நினைவாற்றல் இழப்புக்கு வழிவகுக்கும். அமிக்டலா பயம் மற்றும் மகிழ்ச்சி போன்ற உணர்ச்சி மற்றும் நடத்தை அம்சங்களை உருவாக்குவதில் முக்கியமானது. ஃபைட் ஆர் ஃப்ளைட் போன்ற மன அழுத்த பதில்களுக்கும் உதவுகிறது. சிங்குலேட் கைரஸ் ஆக்கிரமிப்பு நடத்தையை, அதாவது அக்ரஸிவ் பிஹேவியரை ஒழுங்குபடுத்துகிறது. ஆல்ஃபாக்டரி பல்ப் மூக்கிலிருந்து தகவலை மூளைக்கு அனுப்பும் வாசனை உணர்வுக்கு இன்றியமையாதது. நாளமில்லா சுரப்பிகள் பற்றி பார்க்கலாம். முதலில் பிட்யூட்ரி சுரப்பி, மாஸ்டர் சுரப்பி என அழைக்கப்படுகிறது. இது ஹைப்போதலாமஸிற்கு கீழே அமைந்துள்ளது. வளர்ச்சி குரோத் ஹார்மோன், வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் மற்றும் இனப்பெருக்க அமைப்பு உட்பட பல உடலியல் செயல்முறைகளை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை வெளியிடுகிறது. அடுத்தது பீனியல் சுரப்பி, மெலட்டோனின் என்ற ஹார்மோனை சுரந்து உடலின் உள்கடிகாரம் மற்றும் சிர்கேடியன் ரிதங்களை ஒழுங்குபடுத்துகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது நடுமூளை மற்றும் பின்மூளை. இதில் மூளைத்தண்டு, செரிபெல்லம், மெடுலா ஆப்லங்கேட்டா ஆகியவை முக்கியமான பகுதிகள். நடுமூளை, பான்ஸ் மற்றும் மெடுலா ஆப்லங்கேட்டா ஆகியவை இணைந்து மூளைத்தண்டு என அழைக்கப்படுகின்றன. இது செரிபிரத்தையும் செரிபெல்லத்தையும் தண்டுவடத்துடன் இணைக்கிறது. நடுமூளை செரிப்ரல் கார்டெக்ஸுக்கு அடியில் உள்ளது. மூளையின் மிகச் சிறிய பகுதி. இது நம் பார்வை மற்றும் செவிவழி அமைப்புகளுக்கான விஷுவல் அண்ட் ஆடிட்டரி சிஸ்டம்ஸுக்கான ரிலே நிலையமாக செயல்படுகிறது. இதிலுள்ள சப்ஸ்டான்ஷியா நைக்ரா எனும் பகுதியில் டோபமைன் உற்பத்தி செய்யும் நியூரான்கள் சிதைவடைவது பார்க்கின்சன் நோய்க்கு வழிவகுக்கிறது. அடுத்தது பின்மூளை ஹைன்பிரைன். இது கீழ் முதுகு பகுதியில் அமைந்துள்ளது. இதில் செரிபெல்லம், பான்ஸ், மெடுலா ஆப்லங்கேட்டா ஆகியவை அடங்கும். முதலில் செரிபெல்லம் சின்ன மூளை என அழைக்கப்படுகிறது. பின்மூளையின் மிகப்பெரிய பகுதி. இது தசைகளின் இயக்கங்களை ஒழுங்குபடுத்துகிறது. சமநிலை மற்றும் தோரணையை பராமரிக்க உதவுகிறது. மொழி கற்றல், இசை வாசித்தல் போன்ற அறிவாற்றல் செயல்பாடுகளிலும் ஈடுபடுகிறது. அடுத்து பான்ஸ் நடுமூளைக்கும் மெடுலாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது. சுவாச சுழற்சி, பிரீத்திங் சைக்கிள், செரிமானம் போன்ற தன்னியக்க நரம்பு மண்டலத்தில் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டமில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்தது மெடுலா ஆப்லாங்கேட்டா மூளைத்தண்டின் மிக கீழ்ப்பகுதி. இது இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், சுவாசம் மற்றும் விழுங்குதல் போன்ற பல முக்கியமான மற்றும் தன்னிச்சையான செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறது. இது இல்லாமல் உயிர் வாழ முடியாது.
மூளையின் கட்டமைப்பை பார்த்தோம். இப்போது அந்த அமைப்பு ஏன் நிரந்தரமானது அல்ல, மாறாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை பார்க்கலாம். முதலில் மூளை குறித்த மிக பழமையான இரண்டு தவறான நம்பிக்கைகளை பார்க்கலாம். முதலாவது, குழந்தை பருவத்திற்கு பிறகு மூளை மாறுவது அல்லது வளர்வது இல்லை என்ற கருத்து முற்றிலும் தவறு. இரண்டாவது, மூளையின் ஒரு பகுதியை மட்டுமே, அதாவது பத்து சதவீதம் மட்டுமே நாம் பயன்படுத்துகிறோம் என்பதும் உண்மையில்லை, வெறும் கட்டுக்கதைதான். நரம்பியல் அறிவியலில் கிடைத்த மிகப்பெரிய புரட்சிகரமான கண்டுபிடிப்பு neuroplasticity ஆகும். நீங்கள் ஒரு புதிய தகவலையோ அல்லது திறமையையோ ஒவ்வொரு முறை கற்கும்போது உங்கள் மூளையின் அமைப்பை அடிப்படையாகவே மாற்றுகிறீர்கள். இந்த மாற்றங்கள் வயது வரம்பின்றி எல்லா நேரங்களிலும் நடந்து கொண்டே இருக்கின்றன. கற்றலை ஆதரிப்பதற்காக மூளை மூன்று அடிப்படை வழிகளில் மாறுகிறது. முதலாவது வேதியியல் மாற்றங்கள். நரம்பணுக்களுக்கு இடையே வேதியியல் சமிக்ஞை, அதாவது கெமிக்கல் சிக்னலை அதிகரிக்கிறது. இது குறுகிய கால நினைவகம் அல்லது குறுகிய கால திறன் மேம்பாட்டிற்கான விரைவான மாற்றங்களுக்கு உதவுகிறது. அடுத்தது கட்டமைப்பு மாற்றங்கள். நரம்பணுக்களுக்கு இடையேயான இயற்பியல் இணைப்புகள் மாற்றப்பட்டு வலுப்பெறுகின்றன. இதற்கு அதிக நேரம் தேவைப்படும். மேலும் இது நீண்ட கால நினைவகத்திற்கு உதவுகிறது. மூன்றாவது செயல்பாட்டு மாற்றங்கள். ஒரு மூளை பகுதியை நீங்கள் பயன்படுத்தும் போது அது அதிக செயல்பாடு அடைந்து மீண்டும் பயன்படுத்த எளிதாகிறது. இது மூளையின் செயல்பாடு கொண்ட முழு நெட்வொர்க்குகளையும் மாற்றுகிறது. இப்போது நாம் பார்க்க போகும் பகுதி உங்கள் மனதை கவரக்கூடியது மட்டுமல்ல, உங்கள் அன்றாட பழக்கங்களை பற்றிய ஒரு எச்சரிக்கையும் கூட. நம் மூளையை மாற்றக்கூடிய ஒரு மாஸ்டர் கீ இருந்தால் அது என்னவாக இருக்கும்? அறிவியல் கூறும் ஒரே பதில், நடத்தை மட்டுமே திறவுகோல், அதாவது நம்ம பிஹேவியர். பக்கவாதம் போன்ற கடுமையான பாதிப்பிலிருந்து மீண்டு வருவது குறித்த ஆய்வுகள் neuroplasticity பற்றி நமக்கு மூன்று முக்கிய பாடங்களை கற்பிக்கின்றன. முதலாவது பயிற்சி. பிளாஸ்டிசிட்டி எனப்படும் நெகிழ்வுத்தன்மையை ஊக்குவிக்க என்று தனியாக எந்த மருந்தும் இல்லை. தொடர்ச்சியான முயற்சியுடன் கூடிய பயிற்சி மட்டுமே மிகச்சிறந்த உந்து சக்தி. இரண்டாவது போராட்டத்துடன் கூடிய கற்றல். நீங்கள் ஒரு திறமையை பயிலும்போது அதிக சிரமத்துடனும் போராட்டத்துடனும் முயற்சி செய்தால் அது மூளையில் அதிக கற்றலுக்கும் பெரிய கட்டமைப்பு மாற்றத்திற்கும் வழிவகுக்கிறது. மூன்றாவது, இது நேர்மறையாக மட்டுமல்ல. neuroplasticity என்பது எப்போதும் நல்ல பழக்கங்களை உருவாக்குவது மட்டுமல்ல. இது போதைக்கு அடிமையாதல், அதாவது அடிக்ஷன், அல்லது நாட்பட்ட வலி, கிரானிக் பெயினை உருவாக்குவது போன்ற எதிர்மறை மாற்றங்களையும் மூளையில் உருவாக்க முடியும். ஆகவே நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், நாம் கற்கும் ஒவ்வொரு பாடமும் நம் மூளையை தொடர்ந்து வடிவமைத்துக் கொண்டே இருக்கிறது.
ஆகவே நண்பர்களே, நம் மூளை ஒருபோதும் ஓய்வெடுப்பதில்லை. நாம் வேண்டுமென்றே செய்யும் ஒவ்வொரு செயலும், நாம் தற்செயலாக செய்யும் ஒவ்வொரு பழக்கமும் நம் மூளையின் கட்டமைப்பை மாற்றி அமைத்து கொண்டே இருக்கிறது. ஆரோக்கியமான நடத்தைகளை தொடர்ந்து செய்யுங்கள். நம் மூளை எப்போதும் கற்க தயாராக உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.